இன்றைய காலத்துல நம்ம எந்த பத்திரிகை செய்தி படித்தாலும் சரி, டிவிகளில் பார்த்தாலும் சரி, இந்த பருவநிலை மாற்றம் அல்லது ஆங்கிலத்தில் கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்த எல்லா ஊடகங்களிலும் இது வெளி வந்துகிட்டு இருக்கு. எந்த செய்திகளும் பின்னாடி பார்த்தோம்னா இது climate change, climate change, climate change அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க விஞ்ஞானிகள். அதாவது விஞ்ஞானிகள்னா ஒரு நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா நாடுகள்லையுமே பல விஷயங்களை பல வகைகளையும் சுத்தி சுத்தி பார்த்து இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய பெரும்பகுதி இது போன்ற செய்திகள், இங்கே மழை பெஞ்சது, இங்கே எரிமலை வந்தது, இங்கே மண் சரிவு ஏற்பட்டது, இங்கே சூறாவளி வந்தது, இங்கே தண்ணி வெள்ளமா பாஞ்சது, இங்கே திடீர்னு மழை பெஞ்சது, இப்படி எந்த ஒரு பிரதேசத்திலையும் இது நடந்து கொண்டே இருக்கு. இதை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். திடீர்னு எல்லாம் வந்துருச்சு, யாருமே எதிர்பார்க்க முடியல, யாராலையும் இதை முன்னக்கூடிய அறியவும் முடியல. இதுக்கு காரணம் கிளைமேட் சேஞ்சாக இருக்குமா, அல்லது இது கிளைமேட் சேஞ்ச் தான் காரணம், இப்படியே கேள்வியும் கேட்கறாங்க, பதிலையும் சொல்றாங்க. ஆனா இது இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது இந்த வார்த்தை தலை விரிச்சு ஆடுதுன்னா, இது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே ஈஸ்வரப்பட்டு இந்த உலக நிலை எப்படி இன்னைக்கு இருக்குப்பா, இதனுடைய செயல்கள் பின்னாடி எப்படி வரும், இது இந்த பூமியில எப்படி இதுக்கு முன்னாடி இதை சமப்படுத்தி இருந்துச்சு, ஆனா அந்த பூமியை எப்படி சமமற்ற நிலையா இப்ப போச்சு அப்படிங்கறத இந்த உபதேசத்துல தெள்ள தெளிவா சொல்றாரு. அதுவும் இன்னைக்கு நம்ம பக்தி மார்க்கத்திலையும் சரி, சில குறிப்புகளை படிச்சுட்டு நம்ம பூமியுடைய வடக்கு திசையை ஒரு சகல தடையாவே இன்னைக்கு காலப்போக்கில் கொண்டாந்துட்டாங்க. வடக்கு திசையில தலை வச்சு படுக்கக்கூடாது, வடக்கு திசைன்னா ஆகாத திசை அப்படிங்கிற அளவுக்கு கூட கொண்டாந்துட்டாங்க. ஆனா இந்த உபதேசத்துல பூமியுடைய துருவ பகுதியில, அதுவும் குறிப்பா வட துருவம், அதாவது நம்ம ஈஸ்வரன் அவர் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கின்றார் அல்லது அங்கதான் இருக்கிறாரு அப்படின்லாம் காவியங்கள் சொல்லுது. அதே சமயத்துல நீலகண்டா அப்படிங்கிறதையும் சொல்லி ஆழகால விஷத்தை ஏனோ அவர் கழுத்தில் நிறுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல எல்லாம் உட்பொருள் இருக்கு. இந்த உட்பொருள் காலத்தால மறைஞ்சு போய் வெறும் பக்தியினுடைய நிலைகள்ல தெய்வம் ஏதோ சக்தி வாய்ந்ததா இப்படி செய்தது அப்படிங்கிறத நின்னுக்கிட்டாங்களே தவிர உள்பொருள் என்னங்கிறத யாரும் விளக்கமா சொல்லல. அதை தான் இங்க தெளிவா ஈஸ்வரப்பட்டு நமக்கு சொல்ற. எல்லாமே ஆவியாகி நீராகி பிம்பமாகி மீண்டும் ஆவியாகி நீராகி இப்படி முடிவில்லாத நிலைகள்ல தான் இந்த மூன்றுல தான் ஆவி நீர் பிம்பம், மீண்டும் ஆவி நீர் பிம்பம் இப்படி சுழன்று கொண்டுதான் இருக்கின்றது. இது காவியங்கள்ல கதையா பல நிலைகளை நமக்கு வழிகாட்டிட்டும் போயிருக்கிறாங்க. அதுல மெயினானதான் வட துருவம் தென் துருவம். இந்த வட துருவமும் தென் துருவமும் என்ன செய்யுதுன்னா வடிகட்டி ஒரு ஃபில்டர் போல இருக்கு.
அதான் சிவன் விஷத்தை உண்டு தன் கழுத்திற்கு கீழ் அது செல்லாமல் கழுத்திலே பாம்பாக வைத்துள்ளார். நம்ம படத்தை பார்க்கிறோம், சிவன் கழுத்துல அல்லது பரமசிவன் கழுத்துல பாம்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றோம். ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்? பரமசிவம்னா பரம் அப்படின்னா ஒரு எல்லை, அந்த எல்லையில பூமி ஒரு திடப்பொருளாக இருக்கு. அதான் சிவம், பரமசிவம். அது கழுத்தளவில் அப்படின்னா வட துருவத்துல விண்ணிலிருந்து வரக்கூடிய சக்திகளை நம்ம எப்படி மூக்கு வழியை சுவாசிக்கிறோமோ அந்த வட துருவத்தின் வழியா தான் பூமி விண்ணில் இருக்கிறதையே சுவாசிச்சு இழுக்குது. கழுத்தளவில் நிறுத்தி கொண்டாருன்னா அந்த துருவ பகுதியில தான் இந்த விஷயம் பூராமே வடிகட்டி அது நின்று உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சகலத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா, இப்ப எப்படி நம்ம பித்த சுரப்பின்னு நம்ம உடம்புக்குள்ள சொல்றோம், அது கடுமையான விஷமானதை அது சுரக்குது அப்படின்னா அது ஜீரணிக்கிறதுக்கு உதவி செய்யுதுன்னு சொல்றோம். நம்ம உடம்புல அந்த விஷத்தன்மை இருக்கு. அது போலதான் இந்த பூமியில இருக்கக்கூடிய சகலத்துக்குமே முழுமையா நேரடியாக விஷம் அது பாயாதபடி ஜீரணிக்கக்கூடிய சக்தி நம்ம பித்த சுரப்பி எப்படி இருக்கோ அது போலதான் இந்த வடதுருவத்தில் வடிகட்டப்படக்கூடிய விஷம் நேரடியாக இந்த ஜீவராசிகளோ மற்ற உயிரினங்களோ அல்லது தாவர இனங்களோ பாதிக்காதபடி அந்த இடத்துல வடிகட்டப்பட்டு அதுவே கொஞ்சம் கொஞ்சமா நன்மை செய்யக்கூடிய சக்தியா அது வருது. இந்த வட துருவமும் அதை தான் செய்யுது, தென் துருவமும் அதை தான் செய்யுது. ரெண்டுமே வடிகட்டக்கூடிய நிலைதான். அதான் ஈஸ்வரன் பாற்கடலே பள்ளி கொண்டான் அப்படின்னு நமக்கு தத்துவங்கள் சொல்லுது. ஆனா இதெல்லாம் காலத்தால மறைஞ்சு போச்சு. இருந்தாலும் எப்படியோ அது இந்த பூமியில இருக்கக்கூடிய சகலத்துக்கும் ஒரு நன்மை செய்யக்கூடிய சக்தியாக இருந்தாலும் இன்னைக்கு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி அபரிதமாக போகப்படும் போகும்போது, அதுவும் குறிப்பா ஓசோன் திரைன்னு சொல்றோம், அது ஓட்டையாயிருச்சு. இப்ப நேரடியா விஷத்தன்மைகள் வந்து அதிக அளவுல உள்ள வருது. ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கிறத அது அருந்துருச்சுன்னா எப்படி நேரடியா உள்ள வருமோ அது வந்து அதிகப்படியான விஷயங்களை இந்த துருவ பகுதிகளால வடிகட்ட முடியல, அதையும் மீறி உள்ள வருது. அப்ப உள்ளுக்குள்ள வரப்போகும்போது வட துருவத்தின் வழியா இழுத்தாலும் தென் துருவத்தில் வெளி வெளியே தள்ளக்கூடிய நிலை வரப்பட போகும்போது இதுக்குள்ள நேரடியாக வரக்கூடிய விஷத்தன்மைகள் அனைத்துமே இங்க இருக்கிறதுல சகலத்தையும் பாதிக்க செய்யக்கூடிய சக்தியா வரப்போகும்போது ஒரு மரம் நல்ல ஆரோக்கியமா இருந்ததுன்னா அந்தந்த பருவ காலங்களுக்கு அது பச்சை பசேன்னு இருக்கும். அது பூ பூக்கக்கூடிய காலம், காய் காய்க்கக்கூடிய காலம், பின் கனியாகக்கூடிய காலம் அப்படின்னு அது மாறி மாறி அந்த பலனை கொடுத்து கொண்டே இருக்கும் மரம். ஆனா அதுவே ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்குண்டான சத்து குறைவோ ஏதோ ஆயிடுச்சுன்னா மரம் பட்டு போயிருது. பட்டு போயிருச்சுன்னு சொன்னோம்னா வெறும் கூகை போலதான் அது மரம் நிற்கும், வாடி வறண்டு போய் நிற்கும், அதுல ஜீவனே இல்லாதபடி இருக்கு. அது போலதான் இந்த பூமி அப்படி பலன்களை தந்தக்கூடிய காலங்கள் பல கோடி கணக்கான வருடங்களா இருந்தாலும் இப்ப குறிப்பா இந்த விஞ்ஞான வளர்ச்சி அதீதமாக வளரப்பட்டு ஓசோன் திரை ஓட்டமாகி ஓட்டையாகி விஷத்தன்மைகள் அதிகமா வறந்தது, பல ஆண்டுகளா பலன் தந்ததே இன்னைக்கு இந்த பூமியே பட்டு போன மரம் போல ஆயிடுச்சு. பலனையெல்லாம் கொடுத்துருச்சு, பலனையெல்லாம் பலவா எடுத்துருச்சோம். இப்ப எல்லாம் எடுத்த பிற்பாடு அங்க என்ன இருக்கும்? அப்ப வட துருவமும் தென் துருவமும் இப்ப அதனால விஷத்தன்மைகளை வடிகட்ட முடியல.
காற்றை சுத்தமாக்கி தந்த நிலையே மாறி போச்சு. இப்படி விஷக்காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய நிலை மாறிச்சுன்னா என்ன ஆகும்? ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ற, மாம்பழம் சில பழ வகைகள் எல்லாம் உள்ள கொட்டை பார்த்தோம்னா கசப்பா இருக்கும், ஆனா பழம் மேல பார்த்தோம்னா இனிப்பா இருக்கும். அது போலதான் இந்த பூமி இயற்கையில நமக்கு வடிகட்டக்கூடிய நிலையா துருவ பகுதி இருந்து உள்ள இருக்கக்கூடிய அனைத்துமே அது வடிகட்டினாலும் மற்ற நிலையில சுவைமிக்கதா இருக்கக்கூடியதை இன்னைக்கு காலகட்டத்தில் இதெல்லாம் மாறி போய் விஷத்தன்மை அதிகமாக வந்துருச்சு. இன்னைக்கு மனிதனுக்கு எப்படி சிறுநீரகங்கள் விஷத்தை வடிகட்ட முடியாத எத்தனை சிறுநீரக கோளாறுனால அவதிப்படுறாங்களோ அதுபோல இந்த பூமியுடைய துருவ பகுதிகளும் அதிக அளவுல விஷத்தன்மை பாய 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 அதிக விஷத்தன்மை வெளிப்பட வெளிப்பட இது எல்லாமே பால்பட்டு போய் அது வளர்ச்சி குன்றி இந்த பூமியே செயலற்றதா மாறக்கூடிய நிலைக்கு விஷத்தன்மை அதிகமாக போயிருச்சு. ஆக ஒரு மனிதனை அவனுடைய திடகாத்திரமா இருந்தாலும் ஆரோக்கியமா இருந்தாலும் அவனால எதை செய்ய முடியுமோ, எந்த சுமையை ஏற்ற முடியுமோ, அல்லது எந்த வேலையை அவனால தொடர்ந்து செய்ய முடியுமோ அதை கொடுத்துட்டே இருந்தோம்னா அவன் சீரா வேலை செய்வான், வேலையும் நடக்கும், அவனும் ஆரோக்கியமா இருப்பான். ஆனா அந்த எண்ணத்துக்கு மேல சுமையை ஏத்தணும்னா அது மனதுல ஏத்தனாலும் சரி உடல்ல ஏத்தனாலும் சரி, அதனால விளைவு வந்து நல்ல விளைவு ஏற்படுமானா ஏற்படாது. மனதுல சுமையானாலும் சோர்வடைஞ்சிருவான், உடல்லையும் அவனுடைய வலுவுக்கு மேல கடுமையான வேலையை கொடுத்தா அப்பயும் சோர்வடைஞ்சிருவான். அது போலதான் எண்ணத்திற்கு மேல் செயலை ஏற்றினால் செயல் முறையில் நிறைவை காண முடியுமா? அதிகப்படியான எண்ண சுமையை ஏற்றப்படும் பொழுது பைத்தியம்தான் பிடிக்கும் அந்த மனிதனுக்கு. அதை போன்ற நிலைதான் நம் பூமியில் வட துருவ தென் துருவ நிலைகளுக்கு ஏற்பட்டுள்ளது. மனுஷனுக்கு எப்படி எண்ணத்துல சுமையை ஏத்தணும்னா அல்லது உடல்ல சுமையை ஏத்தணும்னா அவனால் அதை தாங்க முடியாது, பைத்தியம் பிடிச்சு அவனுடைய செயலற்றதாக மாறுவானோ அதுபோலதான் இந்த வட துருவமும் தென் துருவமும் அதிகப்படியான சுமையை தாங்க முடியாதபடி எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுருது. இது எல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில கண்கூடா பாக்குறோம், டிவிலையும் பாக்குறோம், அங்கங்க உலகத்தில் நடக்கிறோம், அப்படியே உடனே உடனே எடுத்து போடுறாங்க. சாதாரண அப்பாவி மக்கள் மடிகிறாங்க. விவசாயம் செய்யக்கூடிய நிலைகள் சீரழியுது. மனிதன் உபயோகப்படுத்தக்கூடிய வீடோ கட்டடங்களோ அல்லது போக்குவரத்தோ எல்லாமே பாதிப்புக்குள்ளாது. ஆக இப்படி இந்த வடதுருவமும் தென் துருவமும் எப்படி இன்னைக்கு செயலற்றதா பால்பட்டு போய் இருக்கோ அதனுடைய விளைவுகள் தான் இன்று நாம் சொல்லக்கூடிய சீதோஷ்ண நிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், அதிக வெயில், அதிக மழை, அதிக குளிர் எல்லாமே. இன்னைக்கு எதெல்லாம் அதிகம் சொல்றோம், வெயில் அதிகமா அடிக்குதுங்கிறோம், மழை அதிகமா அடிக்குதுங்கிறோம், குளிர் அதிகமா அடிக்குதுங்கிறோம், காற்று அதிகமா அடிக்குதுங்கிறோம், எல்லாமே நம்ம அதிகம் தான் சொல்றோம். கேட்டா எல்லாமே காலம் மாறிவிட்டது, சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கரும் புகைகள் வேற இங்க வந்துகிட்டு இருக்கு, அதுவும் பூமியை தாக்குது.
பூமி கொஞ்சம் கொஞ்சமா வெப்பநிலை கூடிக்கொண்டே இருக்குது. துருவ பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லாம் உருகுது. இதுக்கு முன்னாடி எத்தனை வருடங்களுக்கு இல்லாத அளவுக்கு உருகுது. கடல் நீர் கூடுது. எல்லாம் பத்திரிகை நாம பார்த்து தெளிஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அது அத்தனைக்கும் காரணம் இந்த பூமி வலுவிழந்த நிலையில் இருக்கு. ரெண்டு துருவ பகுதிகளும் அதிகப்படியான விஷயங்களை வடிகட்டாதபடி நேரடியாக உள்ள அனுப்புது. ஆக ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, வேற எதுவாக இருந்தாலும் அதுல சுமையை ஏற்றணும்னா அதனுடைய விளைவு மாற்றம் தான். அந்த மாற்றத்திற்கு உண்டான காரணத்தை தான் இந்த உபதேசத்துல தெளிவா நமக்கு சுட்டி காட்டி, இது யாரையும் குற்றம் சொல்றதுக்கு அல்ல, இந்த உண்மை நிலைகளை நாம புரிந்து கொண்டா தெரிந்து கொண்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதுல இருந்து நம்ம மீளணும்னா எந்த விஷம் எந்த விஷத்தை ஈஸ்வரன் அதாவது நீலகண்டன் அதை வடிகட்டி இங்க இருக்கக்கூடிய சகலத்தையும் காக்கக்கூடிய சக்தியை காவியங்கள்ல கருத்துக்களை நமக்கு புகுத்தி உண்மைகளை உணர்த்தினாலோ அந்த சித்தர்கள் ஞானிகள் அவங்க பெற்ற உயர்ந்த சக்தியை நாம் பெற்று நம்முடைய மூச்சல்களால, நம்முடைய பார்வையால, நம்முடைய சொல்லால, நம்முடைய செயலால இந்த பூமியில இதை அதிகமாக பரப்பி ஒரு மனிதன் வெளிப்படுத்தக்கூடியது குறைஞ்சது ஒரு மைல் அளவுக்கு செய்யலாம். ஒரு இருபது பேர் பத்து பேர் சேர்ந்து செஞ்சா குறைஞ்சது முப்பது மைல் அளவுக்கு இந்த காற்று மண்டலத்தை பரிசுத்தப்படுத்தலாம். ஏன்னா அதை தான் இதற்கு முன்னாடி இந்த ரெண்டு துருவம் செஞ்சு கொண்டிருந்தது. அது இன்னைக்கு பால் பட்டுருச்சு. அதை மாற்றி அமைக்கக்கூடியது அங்கங்க இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருவரும் இதை ஒரு கடமையை எடுத்து துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேருடைய சப்தரிஷி மண்டலனுடைய அருள் சக்தியும் எண்ணில் அடங்காத சித்தர்கள் ஞானிகள் மகரிஷிகள் அவங்களுடைய உணர்வுகளை நாம் வாழக்கூடிய இடங்கள்ல அதிக அளவில் அழுத்தமாக பரப்பணும்னா எந்த விஷத்தன்மையினால இந்த பூமியும் சரி துருவ பகுதியும் சரி இந்த காற்றில் மண்டலமும் சரி நச்சுத்தன்மையா இருக்கோ அதை நாம தான் இதை கடமையை எடுத்து செய்யணும். நம்முடைய சொல்லால பேச்சால மூச்சால பார்வையால விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த மகரிஷி ஞானி உணர்வை எடுத்து இந்த பூமி முழுவதும் பரவை செய்து நாம குடியிருக்கக்கூடிய வீடு முழுவதும் படரச் செய்து தெரு முழுவதும் படரச் செய்து ஊர் முழுவதும் படரச் செய்தமான எதனால இந்த பாதிப்பு இன்னைக்கு ஏற்படுது அப்படின்னு ஈஸ்வரப்பற்று அன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரோ, இது இப்ப இருக்கக்கூடிய மக்கள் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தா இது நிச்சயமாக இந்த விஷத்தன்மையை வடிகட்டக்கூடிய திறனை இந்த பூமிக்கு கொண்டு வரலாம். நாமளும் அந்த சக்தி பெறலாம். ஆக அதைத்தான் நம்ம செய்யணும். மனிதனாக பிறந்த நாம் நமக்கு முன்னாடி மகரிஷி ஞானிகள் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய சேவை இதுதான். இது செய்தோம்னா நாமளும் இதுல இருந்து தப்பலாம், மற்றவர்களையும் காக்கக்கூடிய சக்தியா வரலாம். ஏன்னா இது யாரையும் குற்றம் சொல்றதுக்காக குறை சொல்றதுக்காண்டிய ஈஸ்வரப்பட்டு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி சொல்ல, ஆனா மனிதன் தான் போகக்கூடிய பாதையை தான் செல்லக்கூடிய நிலையில் அறியாத நிலைகளில் சென்றதுனால அதனுடைய விளைவுகள் இப்படித்தான் வரும். ஆக இது குறைந்தபட்சம் இது யாரெல்லாம் ஈஸ்வரப்பட்ட உணர்வை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அதை பின்பற்றாங்களோ குறைந்தபட்சம் அவங்களாவது செய்ய ஆரம்பிச்சு சிறுக சிறுக உலக மக்களுக்கு இது பரவுமானால் நீ வரக்கூடிய சமுதாயத்தை சந்ததியினை அருள் வழியில அழைத்து செல்லலாம். இழந்த அந்த கடுமையான நிலையிலிருந்து மக்களை மீட்டு இந்த பூமியை மீட்டு இந்த சூரிய குடும்பத்தையும் காக்கக்கூடிய சக்தியா வரணும். அதுக்குதான் ஈஸ்வரப்பற்று எதனால ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்லி என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதையும் சொல்லி இன்னைக்கு நடக்கிற ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இனி இதை நாம மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியா அவர் காட்டிய வழியில நாம இதை செய்யணும். ஏன் இதை அவர் தடுத்து நிறுத்தலை அப்படிங்கிறது இல்லை. வளரக்கூடிய நிலைகளை நல்ல பாதையை காட்டத்தான் முடியும். காட்டுன்னு அவங்க அதை மற்றவங்களும் அப்படிதான் வரணுங்கிறத அவங்கள யாரும் செய்ய முடியாது. வழிகாட்டத்தான் முடியும். வழிகாட்டுறதுக்கு தான் அவங்களுடைய சக்தியிலையும் தகுதி இருக்கு. அது அது போன்ற நிலைகளை நாம இதுவரைக்கும் செய்யலைனாலும் இனிமேலும் அதை செய்து இந்த தாய் பூமியை காக்கக்கூடிய சக்தியா நாம் ஒவ்வொருவரும் இதை செயல்படுவோம். அதுக்குண்டான பணியாகத்தான் ஈஸ்வரப்பட்டு இதை சொல்றாரு. ஆகவே நாம் அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேரொள் பேரொழியை எடுத்து நம்மளை சுற்றி, நம்ம வீட்டை சுற்றி, தெருவை சுற்றி, ஊரை சுற்றி, நாட்டை சுற்றி, இந்த உலகை சுற்றி, இந்த பூமியை சுற்றி பரப்ப செய்வோம். அந்த ரெண்டு துருவ பகுதிகளையும் மகரிஷி ஞானியின் உணர்வு படரச் செய்வோம். இந்த ஓசோன் திரையை நாம அடைப்போம். இந்த காற்று மண்டலத்தை பரிசுத்தப்படுத்துவோம். இந்த களி அப்படிங்கிற நிலையிலிருந்து மீண்டு கல்கிற நிலைக்கு நாம அனைவரையும் அழைத்து செல்வோம். அதுக்கு தான் ஈஸ்வரப்பட்டு இதை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.